சிறையிலே இருந்து கொண்டு மிக பெரும் வெற்றி பெற்றிருக்கின்றார் இப்போது pillayan. பிள்ளையானுடைய கட்சி கிழக்கிலே முப்பத்தி ஏழு ஆசனங்கள் வரையிலே கைப்பற்றியிருப்பதாக இப்போது தகவல் வெளியாகி இருக்கின்றது. எனவே கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு இப்போது கிழக்கிலே முன்னிலை வகிக்கின்றது. அதாவது எந்த எந்த இடத்தையும் கைப்பற்றாவிட்டாலும், எந்த சபைகளை கைப்பற்றாவிட்டாலும் அவர்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான ஆசனங்களையே இப்போது கைப்பற்றி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் ஒரே ஒரே தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளே வந்திருந்த ரணில் விக்ரமசிங்கே நாட்டையே கைப்பற்றியிருந்தார். அதே போன்று பதிமூன்று ஆசனங்களோடு கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றுவதற்கு நகர்வுகளை ஆரம்பித்திருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்கே. அப்படி இருக்கின்ற போதுதான் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனை கழுத்தை பிடித்து பாராளுமன்றத்தை விட்டு வெளியே தள்ளி இருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நிறைவடைந்து இப்போது நாட்டிலே தீவிர பரபரப்பான நிலை நிலவி வருகிறது. காரணம், பல சபைகளிலே, குறிப்பாக உள்ளூராட்சி சபைகள், குறிப்பாக மாநகர சபை, மாநகர சபை, அதோடு நகர சபை, பிரதேச சபைகளிலே ஆட்சியை பிடிக்கின்றது யார்? காரணம், எல்லோருக்குமே எல்லா இடங்களிலுமே எல்லோருமே முன்னிலை வகிக்கவில்லை. மாறாக கூட்டணி சேர்ந்துதான் ஆட்சியை பிடிக்க வேண்டிய நிலை பல இடங்களில் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது யார் ஆட்சியை பிடிக்கப் போகின்றார்கள், யார் யார் கூட்டணி பெறப்போகின்றார்கள், கூட்டணி சேரப்போகின்றார்கள் ஒன்று என்ற ஒரு நிலை இருக்கின்ற போதுதான் இப்போது கிழக்கு தமிழர் கூட்டணி கூட்டமைப்பானது இப்போது மிக பெரும் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். குறிப்பாக pillayan சிறையிலே இருக்கின்ற போதெல்லாம் அவருடைய கட்சி வெற்றி பெறுகின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இதிலே பாராளுமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலப்பகுதியிலே சிறையிலே இருந்து கொண்டு மிக பெரும் வெற்றி பெற்றிருந்தார் pillayan. அதிலும் வட அந்த மட்டக்களப்பிலே அதிகப்படியான வாக்குகளை பெற்றிருந்தார். அதேபோன்று இப்போது சிறையிலே இருக்கின்றார் pillayan. அவருடைய தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி, குறிப்பாக கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்று கருணா, pillayan, வியாழேந்திரன் சேர்ந்து போட்டியிட்டிருந்த அந்த கூட்டமைப்பானது இப்போது முப்பத்தி ஏழு ஆசனங்களை கைப்பற்றி இருப்பதாக பிரசாந்தன் என்று சொல்லப்படுகின்ற தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய செயலாளர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, பல இடங்களிலே நாங்கள் முன்னிலை வகிக்கின்றோம். கிழக்கு தமிழர் கூட்டமைப்பானது பல இடங்களிலே முன்னிலை வகிக்கின்றது. குறிப்பாக கோரளை பற்றாக இருக்கலாம், மண்முனை பற்றாக இருக்கலாம், வாகரையாக இருக்கலாம், இப்படியான பல இடங்களிலே நாங்கள் முன்னிலையிலே தான் இருக்கின்றோம். எனவே தமிழரசு கட்சிக்கு அடுத்தபடியாக, குறிப்பாக தமிழரசு கட்சிக்கு சரியான நேரான ஒரு வாக்குகளை நாங்கள், நிகரான ஒரு வாக்குகளை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். எனவே ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே தமிழர்கள் வாக்களித்திருக்கின்றார்கள் தமிழ் கட்சிகளுக்கு என்ற அடிப்படையிலே இப்போது பிரசாந்தன் குறிப்பிட்டிருக்கின்றார். இதிலே மிக முக்கியமான விடயம், pillayan சார்ந்து மிக பெரும் குற்றங்கள் சுமத்தப்பட்டிருந்தது. கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயம், அதோடு ஜோசப் பரராஜசிங்கம் கொலை விடயம், சந்திரநேரு கொலை விடயம், அப்படி திருகோணமலையில் ஒரு குழந்தையை கடத்தி கொலை செய்த விடயங்கள், அப்படி பலதரப்பட்ட விடயங்கள் இந்த pillayan மீது குற்றமாக சுமத்தப்பட்டு இப்போதும் சிறையிலே இருக்கின்றார். எனக்கு தெரிந்து pillayan இப்போதுக்கு வெளிவர வாய்ப்பே இல்லை. காரணம், அவருக்கு எதிராக இப்போது இருபத்தி நான்கு இருபத்தி ஒரு கொலைகள் தொடர்பான ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். இதற்கிணங்க இப்போது அவர் வெளிவர வாய்ப்பே இல்லை என்பதுதான் பலராலும் குறிப்பிடப்படுகின்ற விடயம். அப்படி இருக்கின்ற போது சிறையிலே இருந்து கொண்டு முப்பத்தி ஏழு ஆசனங்களை இப்போது கைப்பற்றியிருக்கின்றது கிழக்கிலே, அதுவும் மட்டக்களப்பிலே தான் அதிகப்படியான ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றார்கள் இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த கூட்டமைப்பு. இதற்குள்ளே pillayan உடைய கட்சியான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள், கருணாவினுடைய கட்சி, வியாழேந்திரனுடைய கட்சி எல்லாம் ஒன்று சேர்ந்துதான் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். உண்மையிலேயே எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே நாங்கள் இடத்தை கைப்பற்றி இருக்கின்றோம் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் சொல்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது தமிழரசு கட்சிக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். வாருங்கள், ஒன்றிணைந்து செயற்படுவோம், தமிழர்களுடைய உரிமைகளை காக்க, தமிழர்களுடைய நிலங்களை காப்பதற்காக நாங்கள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டியதன் கட்டாயம் இருக்கின்றது. எனவே நாங்கள் எல்லோருமே ஒன்றிணைந்து செயற்படுவோம். அதுவும் பல எல்லை கிராமங்களிலே எங்களுக்கான வாக்கிடப்பட்டிருக்கின்றது. எனவே நாங்கள் தமிழ் தேசிய கட்சி, அதாவது தமிழரசு கட்சியும் நாங்களும் ஒன்றிணைந்து செயற்படுகின்ற போது தமிழர்களுடைய உரிமையை பாதுகாக்கலாம் என்ற அடிப்படையில் அழைப்பு விடுத்திருக்கின்றார். இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி பதினைந்திலும் நாங்கள் அழைப்பு விடுத்திருந்தோம் தமிழ் இந்த தமிழரசு கட்சிக்கு, அப்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. எனவே தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு அழைப்பு விடுத்திருந்தோம் மாகாண சபை தேர்தல்களிலே. ஆனால் அவர்கள் எங்களோடு சேர்ந்து செயற்படவில்லை. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பதினெட்டு உள்ளூராட்சி சபைகளிலும் நாங்கள் அழைப்பு விடுத்திருந்தோம் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு. அப்போதும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒன்று சேர்ந்து செயற்பட வரவில்லை. இப்போது தமிழரசு கட்சிக்கு அழைப்பு விடுக்கின்றோம், வாருங்கள் ஒன்றிணைந்து செயற்படுவோம் என்ற அடிப்படையில் தமிழ் கட்சிகள் எல்லாம் வாருங்கள் ஒன்றிணைந்து செயற்படுவோம் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த பிரசாந்தன் அவர்கள் இப்போது அழைப்பு விடுத்திருக்கின்றார். எனவே இந்த அழைப்பு ஏற்று ஏற்றுக்கொள்ளப்படுமா என்பது ஒரு கேள்விக்குறிதான். காரணம், ஒரு காலகட்டங்களிலே தென்னிலங்கை, அதாவது இந்த ராஜபக்சர்களுடைய முகவர்களாக கிழக்கிலே செயற்பட்டுக் கொண்டிருந்த கட்சி தான் இந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கட்சி. எனவே அதை இப்போது தமிழரசு கட்சி ஏற்குமா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அதோடு தமிழரசு கட்சி கண்ணை மூடிக்கொண்டு சஜித் பிரேமதாசவோடு இணைவதற்கு எப்போதுமே தயாராக இருப்பார்கள். அதற்கு காரணம் இப்போது இருக்கின்ற அதனுடைய தலைமைகள். எனவே அவர்கள் எங்கே முட்டினாலும் சஜித் பிரேமதாச பக்கம் முட்டுவதற்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கின்றது. அதையும் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எனவே அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது, மீண்டும் ஒரு முறை ஒன்றிணைந்து செயற்படுவோம் என்று. ஆச்சரியம் என்னவென்றால் இந்த கட்சி இப்படி ஒரு வெற்றி முப்பத்தேழு ஆசனங்களை பெற்றிருக்கின்றது என்பதுதான் மிகப்பெரிய விடயம். அதிலும் இரண்டு சபைகளிலே முன்னிலையிலே இருக்கின்றார்கள் என்பதும் மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. பல சபைகளிலே ஏழு, ஆறு, நான்கு என்ற ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள் என்பது மிக மிக முக்கியமான விடயமாகவே மாறியிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது ரணில் விக்ரமசிங்க ஒரு விடயமாக இப்போது பேசப்படுகின்றார். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது கொழும்பு மாநகர சபை. இந்த கொழும்பு மாநகர சபையிலே நூற்றி பதினேழு ஆசனங்கள் இருக்கின்றது. மொத்தமாக கொழும்பு மாநகர சபையில் நூற்றி பதினேழு ஆசனங்கள். இதிலே அனுர தரப்பு தேசிய மக்கள் சக்தியானது நாற்பத்தி எட்டு ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றார்கள். அதோடு இந்த சஜித் பிரேமதாசனுடைய ஐக்கிய மக்கள் சக்தியானது இருபத்தி ஒன்பது ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கவுடைய ஐக்கிய தேசிய கட்சியானது பதிமூன்று ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றார்கள். இந்த கட்சி தான் கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களாக கொழும்பை ஆக்கிரமித்து வந்த மாநகர சபையை கைப்பற்றி வந்த கட்சி.
அத்தோடு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சொல்லப்படுகின்ற ராஜபக்சர்களுடைய கட்சியான ஐந்து ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். அதோடு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆனது நான்கு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். மூன்று சுயேட்சை குழுக்கள் தலா இரண்டு இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். சர்வஜன ஜன அதிகாரம், திலித் ஜெயவீரவனுடைய சர்வஜன அதிகாரம் இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். எனவே இதிலே இந்த கொழும்பு மாநகர சபையிலே யாருக்குமே ஆட்சி அமைக்க முடியாத நிலை இருக்கின்றது. ஆனால் முன்னிலையிலே இருப்பது, மிக பெரும் இடைவெளியிலே முன்னிலையிலே இருப்பது இந்த Anura Kumara Dissanayake னுடைய கட்சி தான். ஆனால் ஏனைய எந்த கட்சிகளாலும் ஆட்சி அமைக்க முடியாத, கூட்டு சேர்ந்துதான் கொழும்பு மாநகர சபையிலே ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலை இருக்கின்ற போது இப்போது டில்வின் சில்வா, இந்த ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் குறிப்பிட்டு விட்டார், நாங்கள் ஒருபோதும் ஏனைய எதிர்க்கட்சிகளோடு நாங்கள் இணைந்து செயற்பட போவதில்லை, மாறாக இந்த சுயேட்சை குழுக்களோடோ குழுக்களோடோ ஏனைய சில கட்சிகளோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கின்றோம், அவர்கள் சம்மதம் தெரிவித்தால் நாங்கள் ஆட்சி அமைக்க தயார் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த தேசிய மக்கள் சக்திக்கு ஆட்சி அமைப்பதற்கு, அனுரவுக்கு ஆட்சி அமைப்பதற்கு கொழும்பிலே இன்னும் பனிரெண்டு ஆசனங்கள் தேவைப்படுகின்றது. காரணம், அறுபது ஆசனங்களை பெற்றுக்கொண்டால் அவர்கள் ஆட்சி அமைக்கலாம் கொழும்பிலே. மாறாக நாற்பத்தி எட்டு ஆசனங்களோடு இப்போது பலரை இணைக்கின்ற செயற்பாடுகளை செய்து வருகின்றார்கள். இதிலே பல சுயேட்சை குழுக்கள், குறிப்பாக சுயேட்சை குழுக்களுக்கு எட்டு ஆசனங்கள் இருக்கின்றது. அந்த எட்டு ஆசனங்களையும் அனுர தரப்பு எடுத்துக்கொண்டாலும் இன்னும் நான்கு ஆசனங்கள் தேவைப்படுகின்றது என்ற நிலை இருக்கின்ற போது அதிலே பிரிது பல கட்சிகள் இருக்கின்ற சிறிய சிறிய கட்சிகள் அவர்களும் இணைந்தால் இந்த அனுர தரப்பு ஆட்சி அமைக்கலாம். ஆனால் இப்போது எதிரணி ஒன்று சேர்கின்ற போது நிச்சயமாக குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க, அதே போன்று சஜித் பிரேமதாச தரப்பு, மஹிந்த தரப்பு, திலித் ஜெயவீர தரப்பு எல்லாம் ஒன்று சேர்கின்ற போது அவர்களுக்கும் ஒரு பலம் அங்க அந்த பக்கம் வந்து விடுகின்றது. எதிரணி எதிரணியினருக்கான பலம் அங்கே வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த ரணில் விக்ரமசிங்கே யார் பக்கம் சாரப் போகின்றார் என்ற ஒரு கேள்வி பலத்த கேள்வியாகவே இருக்கின்றது. எனவே அவர் யார் பக்கம் சாய்கின்றாரோ அவருக்கு நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு இருக்கின்றது. ஒருவேளை ரணில் விக்ரமசிங்கே அனுர தரப்புக்கு இதிலே நான் ஆதரவு கொடுக்க தயார், சில சில ஒப்பந்தங்களோடு தயார் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த ரணில் விக்ரமசிங்கே தரப்புக்கான ஒரு பிரதி மேயர் அல்லது பதில் மேயர் என்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம். ஆனால் சஜித் பிரேமதாச தரப்போடு இந்த ரணில் விக்ரமசிங்க சேர்ந்தாலும் சஜித் பிரேமதாசவுக்கு வெற்றி கிடைக்காது. மாறாக இந்த முஸ்லிம் காங்கிரஸ், ஆனால் முஸ்லிம் காங்கிரஸ் கட்டாயமாக சேர்ந்துவிடும் சஜித் பிரேமதாசவோடு. அதே போன்று இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவோடு சஜித் பிரேமதாச சேர்வாரா இணைவாரா என்றால் அதுவும் ஒரு பெரிய கேள்விக்குறிதான். எனவே இப்போது கொழும்பு மாநகர சபையானது மிக பெரும் இழுபறி நிலையிலே தான் இருக்கின்றது. ஆட்சி அமைப்பது யார் என்ற கேள்வி இருக்கின்ற போதுதான் பதிமூன்று ஆசனங்களை வைத்திருக்கின்ற ஐக்கிய தேசிய கட்சி தான் இப்போது துருப்புச்சீட்டாக இப்போது நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஒருவேளை நான் எந்த பக்கம் சார்ந்தாலும் நாங்கள் தான் மாநகர சபையினுடைய முதல்வராக இருப்போம் என்ற ஒரு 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 கேள்வியோடு அவர்கள் முன் நகர்ந்தார்கள் என்றால் நிச்சயமாக யார் பக்கம் அவர்கள் சாய்கின்றார்களோ அந்த பக்கத்திலே மாநகர சபை மேயராகவோ அல்லது துணை மேயராகவோ இருப்பதற்கான வாய்ப்பு இந்த ஐக்கிய தேசிய கட்சிக்கு காணப்படும் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இப்போது அந்த நகர்வை இப்போது மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க. ரணில் விக்ரமசிங்க நகர்வுகள் எல்லோருக்கும் தெரியும், சாதாரணமாக இருக்காது. வெறுமனே ஒரே ஒரே தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினரோடு பாராளுமன்றத்துக்குள்ளே நுழைந்து இலங்கையின் ஜனாதிபதியாக, பிரதமராக ஆகி ஜனாதிபதியாக ஆகியிருந்த வரலாறு அந்த ஒற்றை மனிதருக்கு தான் இருக்கின்றது. எனவே அவருடைய தந்திரங்கள் எல்லாம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். எப்படி அவர் காய் நகர்த்தப் போகின்றார் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இப்போது கொழும்பு மாநகர சபை ஒரு பேசுபொருளாகவே மாறி இருக்கின்றது. இதுவரை காலமும் யாரும் முன்னிலை வகிக்காத அளவுக்கு தேசிய மக்கள் சக்தி அனுரதரப்பு முன்னிலை வகித்திருந்தாலும் அந்த கொழும்பு கொழும்பினுடைய ஐக்கிய தேசிய கட்சியினுடைய கோட்டையை அவர்கள் உடைத்திருந்தாலும், உடைத்தவர்கள் முன்னுக்கு வந்திருந்தாலும் ஆட்சி அமைக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்பதுதான் உண்மையான விடயம். எனவே ஏனைய சிறிய சிறிய கட்சிகள் அதோடு இந்த சுயேட்சை குழுக்களையும் ஒன்றிணைத்து அவர்கள் நகர்வார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நேற்றைய தினம் பாராளுமன்ற அமர்விலே கலந்து கொண்டிருந்தார். இந்த பாராளுமன்ற அமர்விலே கடும் அமளி துமளி ஏற்பட்டிருந்தது. குறிப்பாக பிமல் ரத்நாயக் அவர்கள் தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் தொடர்பாகவும் அவருடைய வெற்றி பெற்ற இடங்கள் தொடர்பாகவும் அவர் பேசுவதற்கு எழுந்திருந்த போது கடுமையாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய நேரம் தவிர்த்து ஏனைய நேரங்களிலே அவர் தன்னுடைய வார்த்தைகளை அவர் சிங்களத்திலே பேசிக் கொண்டிருந்தார். தன்னுடைய வார்த்தைகளை அதிகமாக விட்டுக் கொண்டிருந்தார். அதற்கு பதிலளித்திருந்தார் இந்த பிமல் ரத்நாயக். அமைதியாக இருக்கும்படி கேட்டிருந்தார். பின்னர் அவருக்கு ஈடு கொடுக்க முடியாமல் கீழே அமர்ந்து விட்டார் பிமல் ரத்நாயக். மீண்டும் எழுந்து பேச முயற்சிக்கின்ற போது அப்போதும் குரல் அடங்கவில்லை இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவருடைய குரல். எனவே அவர் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கின்ற போது சபாநாயகர், நேற்றைய தினம் சபாநாயகராக கடமை வகித்த சபாநாயகர் அதற்கு அவரை இருக்கும்படி பேசியிருந்தார். அல்லது அவரை அமைதியாக இருக்கும்படி கட்டுப்படுத்தும்படி அவரை குறிப்பிடுகின்ற போது அது நடக்கவில்லை. உடனடியாக அவரை வெளியேற்றும்படி உத்தரவிடப்பட்டு இப்போது அவர் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார் நேற்றைய அமர்வில் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இதற்கு முன்னர் அவருடைய இந்த பேச்சுக்கள், அதாவது பாராளுமன்றத்துக்குள்ளே அவர் நிகழ்த்துகின்ற உரைகள் நேரலையிலேயோ அல்லது எந்த விதமான சமூக வலைத்தளங்களிலேயோ பதிவிடுவது தடை செய்யப்பட்டிருந்தது. இப்போது தடை எடுக்கப்பட்ட நிலையிலே இப்போது மீண்டும் ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது மிக முக்கியமான விடயம். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது தமிழரசு கட்சியை பார்த்து பிமல் ரத்நாயக்க, அதாவது ஆளும் கட்சியாக இருக்கின்ற அனுர அனுர தரப்பினுடைய இந்த சபை முதல்வராக இருக்கின்ற பிமல் ரத்நாயக் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். கசிப்பு கொடுத்து பணம் கொடுத்து தான் இந்த வெற்றியை அவர்கள் வடக்கிலே பெற்றிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதில் ஒரு விடயம் சொல்லலாம், கசிப்பையோ பானங்களை அருந்துவதையோ விடலாம், ஆனால் பணம் கொடுத்து தான் புறப்பட்ட வெற்றி என்பதை நாங்கள் தமிழர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். காரணம், இது ஒன்றும் இந்தியா அல்ல தமிழர்களுக்கு பணத்தை கொடுத்து வாக்கிடச் சொல்வதற்கு. பணத்தை கொடுத்தால் திருப்பி மூஞ்சிலே அடித்து விடுவார்கள் தமிழர்கள். காரணம், இங்கே தேசியத்திற்காக இடுகின்ற வாக்குகள் தான் அந்த வாக்குகள் எல்லாம். மாறாக இலங்கை தமிழர்களுடைய வாக்குகளை பணம் கொடுத்து வாங்க முடியாது என்பது மிக மிக முக்கியம். இதனை அரசு புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், அப்படி இங்கே நடந்ததில்லை. மாறு மற்ற வேறு விதமாக பார்த்தால் சில சுயேட்சை குழுவை சார்ந்தவர்கள் தங்கள் ஊரில் இருக்கிற இளைஞர்களை கூப்பிட்டு மதுபானம் கொடுப்பது அதெல்லாம் வழக்கமாக நடக்கின்ற ஒரு விடயம்தான். ஆனால் பணம் கொடுத்து வெற்றி பெற்றார்கள் என்பதை இங்கே ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஒன்றும் இந்தியா இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனை புரிந்து கொண்டு பேசுகின்ற போது சிறப்பாக இருக்கும். எனவே கசிப்பு கொடுத்து பணம் கொடுத்து தான் வெற்றி பெற்றார் என்ற அடிப்படையில் சொல்கின்ற போதுதான் அதற்கு இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து, இது பாராளுமன்றத்துக்குள்ளே பேசப்பட்டது, பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து ஸ்ரீதரன் அவர்கள் கடுமையாக இதனை அவர் பின்வாங்க வேண்டும், அதாவது இந்த பேச்சை இந்த கருத்தை அவர் வாபஸ் பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இது ஒரு மிக பெரும் ஒரு மிக முக்கியமான விடயம். காரணம், ஒன்று செய்திருந்தால் பரவாயில்லை, செய்யாத ஒரு விடயத்தை குற்றமாக சுமத்துகின்ற போது ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே பிமல் ரத்நாயக்கவை பார்த்து இந்த விடயத்தை ஸ்ரீதரன் அவர்களும் குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கையிலே இப்போது பாராளுமன்ற தேர்தல் இலங்கையிலே இப்போது உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நிறைவடைந்திருக்கின்றது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நிறைவடைந்திருந்தாலும் ஏ இந்த தொங்கு நிலையிலே இருக்கின்ற ஒவ்வொரு சபைகளிலும் யார் கூட்டணி அமைத்து ஆட்சியை கைப்பற்றப் போகின்றார் என்ற கேள்வி இருக்கின்ற போதுதான் தமிழரசு கட்சி அரசை நாடுகின்றதா என்ற ஒரு அடிப்படையில் இப்போது கருத்துக்கள் நிலை வருகின்றது. குறிப்பாக இப்போது இந்த நளிந்த ஜெயதிச குறிப்பிட்டிருக்கின்றார், தமிழரசு கட்சியோடு நாங்கள் இன்னும் பேசவில்லை, அப்படி தமிழரசு கட்சி எங்களோடு பேச வந்தால் நிச்சயமாக நாங்கள் பேச தயார், ஆட்சி அமைப்பது சார்ந்து அத்தோடு பரிசீலிப்பதற்கும் தயார் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்னும் நாங்கள் அதை பற்றி பேச தொடங்கவும் இல்லை, சம்மதம் சொல்லவும் இல்லை என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம் யார் யார் எந்தெந்த சபைகளை கைப்பற்றப் போகின்றார்கள் என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.